Hi friends, Aha Kalyanam upcoming review பார்க்கலாம். சூர்யா மகா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மகா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டீஸ்வரி எல்லாரையும் விட்டு விளாசிக்கிட்டு இருக்காங்க. மகா வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்றாங்க. எங்கேம்மா போனேன் அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அப்படியே ஐஸ்வர்யாவும் இந்த நேரம் நம்ம போய் கட்டி பிடிக்கலன்னா நம்மளையும் திட்டுவாங்களே அப்படின்ட்டு எங்கடி போனேன் அப்படின்னு சொல்லி வந்து அழுகுற மாதிரி நான் ஆக்டிங்கை போடுறாங்க. அப்படியே சித்ராதேவி வந்து என்னமோ ரொம்ப திட்டி தீத்திங்க, நாங்கள் தான் ஏதோ உங்கள் மகளை அனுப்பிட்டோம் அனுப்பிச்சிட்டோம் அடிச்சிட்டோன்ட்டு இப்போ என்ன சொல்ல போகிறீங்க, வந்து நிற்கிறாளே என்னென்ன பேசுனீங்க அப்படிங்கிறாங்க. ராஜலட்சுமி உடனே நீங்கள் சும்மா இரு சித்ரா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு மகா உங்கள் அம்மா ரொம்ப பேசிட்டாங்க, இப்போ வந்துட்டியே எங்கே போன அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஏம்மா நீ இப்படி பேசுன அப்படின்னு கேட்குறாங்க மகா. அம்மா பிடிச்சி நல்லா லெஃப்ட் ரைட் வாங்கிடுறாங்க. இது ஓ வீடு ஓ வீடுன்னு சொல்வியம்மா, இப்போ நான் அந்த உரிமையில் கேட்குறேன், என் வீட்டு ஆளுகளை திட்டுறதுக்கு நீ யாரும்மா, எதுக்குமா அப்படி திட்டின? இல்லை மகா, நீ வந்து காணணும்னு என் குலதெய்வமே நீ தான், காணோம்னா நாங்கள் எப்படிம்மா இருப்போம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சூர்யா பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. தெரியாமல் பேசிவிட்டோம் மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. நேற்று முந்தானத்தே தெய்வம் கடவுள்னு அப்படியே அவர் நெஞ்ச நக்குனீங்க, இன்றைக்கி அவரை போட்டு உடச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி மகா செம்மையாக திட்டி விட்டுறாங்க. என்ன நாடகம் ஆடுறியா உங்கள் அம்மாவை திட்டுற மாதிரின்னு சித்ராதேவி கேட்குறாங்க. ராஜலட்சுமி அந்த நேரத்தில் சித்ராதேவி அடக்குறாங்க. அதுக்கப்புறமா எங்கே போனேன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும். அதுக்கப்புறமா தாத்தாவும் பாட்டி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது பாதியை தான், அதாவது வேண்டுதலுக்காக நேர்த்துக்கடனுக்காக அவள் இருந்திருக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே என்ன நேர்த்துக்கடன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வேண்டுதலை வெளில சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே மகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே சூர்யா சொல்கிறாரு, நான் நம்புகிறேன், அவள் வந்து வேண்டுதலுக்காக தான் போயிருந்தா, கோயிலில் தான் இருந்தா, நான் அங்கேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க சூர்யா. அதுக்கப்புறம் எல்லாருமே சரி எல்லாரும் கலைங்க சபையை கலைங்க அப்படின்றாங்க. ராஜலட்சுமி வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. சூர்யாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு. நீங்கள் எப்போவுமே நிதானமாக இருப்பீங்களேப்பா, ஏப்பா இப்படி பண்ணீங்கன்னு மகா தான் அப்பா பிடிச்சி திட்டுறாங்க. சூர்யா வந்துட்டு நான் யாருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை, பிள்ளைய காணுமேன்னு அவங்க மகாவோட அப்பா அம்மா திட்டுறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்காக வருத்தப்படுறதா, இல்லை காணும்னு நம்ம ஒன்றுமே பண்ணலையே நம்ம வீட்டை திட்டுறாளேன்னு அவங்கள கோவிக்கிறதா, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆளாளுக்கு போங்கப்பா அப்படின்றாங்க. ஆனால் இங்கே அவங்க சித்தி தாங்க வந்து கேட்குறது, சூர்யா நீ சொல்லுப்பா உன் பொண்டாட்டியை நம்புறியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மடித்து வச்சுட்டு இருக்காங்க சேலையை. வழக்கம் போல் மியூசிக் போடுறாங்க. உடலும் கூடலும் வந்துடும் சொல்லுங்களா, அந்த மாதிரி மகா கிட்ட சூர்யா வந்து ஏய் இங்கே பாரு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. நீ உண்மையை சொல்லு, நீ எதுக்காக போன அப்படிங்கிறாரு. ஏன் நான் தான் சொன்னேனே, கீழே தான் சொன்னீங்களே நம்புறேன்னு, அப்புறம் என்ன இங்கே வந்து மறுபடியும் நடிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் உன்னை நம்புறேன்னா நான் அப்போ நீங்கள் என்னை சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு மகா கேட்குறாங்க. சந்தேகம்லாம் படலை மகா, நீ எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வ, ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் போய் எங்கேயோ உட்காந்துருக்கிறியே, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன நடந்துச்சு சொல்லு, ஏன் அங்கே போனேன்? நான் சொன்னதாங்க, நீங்கள் என் மேலே பாசமாக பிரியமாக நடந்துக்கிட்டீங்களா, அதனால தான் என் புருஷனுக்கு புத்தியை கொடுத்துட்டேன், அதனால் ரொம்ப நன்றி கடவுளேன்னு போய் கோயிலில் போய் உட்காந்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நான் உன்னை தெரு தெருவாக ராத்திரி பூரா பச்சை தண்ணி கூட குடிக்காமல் தேடி இருக்கேன், அதை வந்து நீ நக்கல் பண்ணி பேசுறியா அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் கிண்டல் பண்ணாலும் இல்லைங்க, உண்மையை தாங்க சொன்னேன், என் மேலே உண்மையிலே பாசம் வச்சுருக்கீங்க தானே அப்படிங்கிறாங்க.
ஆமாம், உண்மையிலே பாசம் வச்சுருக்கேன் தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன, அதுக்காகத்தான் நான் போயிருந்தேன், வேண்டுனதுக்கு நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுனேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு மகா, நான் எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லாமல் இருக்கேன், நீ வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறியா அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வந்து மறுபடியும் தொலைஞ்சு போனாத்தான் நீங்கள் வந்து என்னை தேடுவீங்களா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரேன் அப்படின்னு சொன்னால், சரிங்க நான் கிளம்புறேன் வீட்டை விட்டு அப்படின்னு மறுபடியும் சூட் கேஸ் எடுத்து ட்ரெஸ்ஸை அடுக்கிறாங்க. ஓடி வர்றாரு சூர்யா. மகா இங்கே பாரு மகா, சொல்கிறது கேளு, மறுபடியெல்லாம் தேட முடியாதும்மா, நீ எங்கேயும் போயிடாத அப்படிங்கிறாங்க. அந்த பயம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க மகா. யாருக்கிட்ட அப்படிங்கிறாங்க. அம்மா ஆளை விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. நம்புறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நடிச்சிருக்கீங்க, என் மேலே பொய்யா அன்பை காமிச்சிருக்கீங்க, மவனை இரு உங்களை நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க மகா. மறுபடியும் இவங்களோட கூடல் ஊடல் ஆரம்பமாக போகுது. நாங்களும் கூட பயந்துட்டோங்க, மகா பாட்டு கோச்சிட்டு போயிட்டாங்களே, இவங்களோட இது ஒரு ரொமான்டிக் சீன்லாம் இங்கே தானே ரூம்க்குலாம் நடக்கும், அது இல்லாமல் போயிருமே அப்படின்னு. ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டாங்க. அவங்க திரும்பி வந்துட்டாங்க. இனிமே மறுபடியும் வழக்கம் போல் மகாவும் சூர்யாவும் செல்லமாக அடிச்சுக்கத்தான் போகிறாங்க. அந்த ரொமான்ஸ் சீனை பார்த்து ரசிக்கத்தான் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.